சிற்பி தயாரிப்பு சிலைகள் வாங்கிவிட்டீர்களா? முப்பாட்டன் முருகர் சிலை, திருவள்ளுவர் சிலை, வள்ளலார் சிலை மற்றும் தலைவர்கள் சிலைகள் வாங்க உடனே அழையுங்கள் ஆறு மூன்று எட்டு இரண்டு நான்கு ஏழு எட்டு இரண்டு ஐந்து ஐந்து.
Naam tamilar katchi யினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் சமீபத்தில் நடந்த மாவீரர் நாள் மாநாட்டில் வந்து அண்ணன் seeman அவர்கள் பேசும்போது தன்னை வந்து சூப்பர் ஸ்டார், அரசியல நான் தான் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு என்று அண்ணன் seeman அவர்கள் சொல்றார்.
இப்ப நானும் ஐயா ரஜினிகாந்த் ரெண்டே கால் மணி நேரம் என்ன பேசணும் எங்க ரெண்டு பேருக்கும் தான் தெரியும். அதை சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கும் இல்லை, அவருக்கும் இல்லை. ஏன்னா நாங்க ரெண்டு பேரும் பேசுனதுல சங்கி ஆயிட்டோம்னா அவரை வச்சு தினம் வருஷத்துக்கு ரெண்டு படம் எடுத்து கோடி கோடியா சம்பாதிக்கிறேன். நீங்க யார்? உங்களுக்கு பேர் என்ன? உங்க வீட்டுல காது குத்தா, கல்யாணமா, புத்தகம் வெளியணுமா, பாட்டு வெளியணுமா, எல்லாத்துக்கும் அவரை கூப்பிட்டு கூட வச்சுக்கணும். ஒரு தடவை தாண்டா என் கூட அவர், நான் அவரும் நின்றுருக்கோம். ஒரே ஒரு தடவை. ஐயோ ஐயோ ஐயோ, ஏன் தெரியுதா? அவர் திரையுலகின் சூப்பர் ஸ்டார், நாம அரசியல் சூப்பர் ஸ்டார். ரெண்டு ஸ்டார் எனக்கு பயந்துட்டான்.
அப்ப இதனை பார்த்த சில நபர்கள், சில பத்திரிகையாளர் என்று சொல்லக்கூடிய சில நபர்கள் தாங்கிக் கொள்ள முடியாமல் எப்படி seeman வந்து இப்படி சொல்லலாம், அவர் சூப்பர் ஸ்டார் கிடையாது அப்படி இப்படின்னு வன்மத்தை கக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் இப்படி கக்குறாங்க, அவங்க கக்கக்கூடிய நபர்கள் யாரு, எந்த நோக்கத்தை கக்குறாங்கிறத பத்தி இன்னைக்கு நம்ம அவங்கள கக்க வைக்க போறோம். அதற்காக தான் இந்த பதிவு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
இந்த vaipechu bismi வலைப்பேச்சு பிஸ்மின்னு ஒரு கேரக்டர் கேள்விப்பட்டிருப்பீங்க. நல்லா நல்லா இருக்கக்கூடிய படத்தை நல்லா இல்லை என்றும், நல்லா இல்லாத படத்தை நல்லா இருக்கு என்றும் காசு வாங்கி கொண்டு எவன் காசு கொடுக்குறானோ கூலி கொடுக்குறானோ அவனுக்கு ஆதரவாக பேசக்கூடிய ஒரு நபர் தான். நம்ம பார்க்குறோம், பல தடவை அவருடைய வீடியோலாம் பார்த்துருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு நபர் தான். சினிமாவில் இருக்கக்கூடிய நடிகர்கள் நடிகைகளுடைய வீட்டில் என்ன நடக்குது, யார் யாரை வச்சிருக்கா, எவன் குடும்பத்தில் வந்து டைவர்ஸ் பண்ணுறாங்க, எப்போ பண்ண போறாங்க, அவன் குடும்பத்தில் இவன் யாரை வச்சிருக்கா, அவன் யாரை வச்சிருக்கா அப்படிங்கிற இந்த மாதிரி எச்சத்தனமான வேலைகளை பற்றி பொது வழியில பேசி வீடியோவா பேசி அதன் மூலமாக பணம் சம்பாதிக்கக்கூடிய நபர் தான் இந்த வலைபேச்சு பிஸ்மிங்கிற இவர். இந்த நபர் அந்த நபர் அண்ணன் seeman அவர்கள் குறித்து ஒரு வீடியோ போட்டிருக்காருங்க. seeman சூப்பர் ஸ்டார் கிடையாது, அவர் பவர் ஸ்டார் அப்படின்னு. எவ்வளவு வன்மம்! ஏன் சூப்பர் ஸ்டார் கிடையாது, ஏன் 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 கிடையாது அவர் seeman அவர்கள் வந்து எதுக்கு அண்ணன் seeman அவர்கள் எதுக்கு சூப்பர் ஸ்டார் கிடையாது அப்படின்னு அவர் அவரே சொல்றாப்புல. என்ன சொல்றாப்புலன்னா, ரஜினிகாந்த் அவர்கள் திரைத்துறையில வந்து பல வெற்றி படங்களை கொடுத்திருக்காரு. கடந்த காலங்கள்லாம் வந்து அவர் வந்து அவர் சூப்பர் ஸ்டாராக இருந்தார். இன்னைக்கு இல்லாமல் இருந்தால் கூட ஆனால் கடந்த காலங்களில் அவர் வெற்றி படத்தை கொடுத்திருக்காரு. அப்போ அதனால ரஜினிகாந்த் அவர்கள் திரைத்துறையில் சூப்பர் ஸ்டார். seeman ரஜினியோட ஒப்பிடக்கூடிய அந்த அவசியத்தை நீங்க அந்த ஒப்பீடையே நீங்க ஏற்க முடியாதுங்க. அது வந்து எப்படி ஒப்பிட முடியும்? seeman எந்த எங்கே ஜெயிச்சிருக்காரு? ரெண்டாயிரத்தி பதினாறுல போட்டிட்டாரு சட்டமன்றத்தில், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாராளுமன்றத்தில் போட்டிட்டாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்றத்தில் போட்டிட்டாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அவங்க கட்சிக்காரங்களாம் போட்டிட்டாங்க, ரெண்டாயிரத்தி பதினாறும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னும் சீமானே போட்டிட்டு இருக்காரு. வெற்றியே பெறவில்லையே. அப்ப இப்படி வெற்றியே பெறாத ஒரு கட்சி எட்டு விழுக்காடு வாக்கு வாங்கிட்டாங்கன்னு சொன்னா கூட, எட்டு விழுக்காடு வாக்கு வங்கி இன்னைக்கு வச்சிருக்காங்கன்னு சொன்னா கூட வெற்றி பெறவில்லையே. வெற்றி பெறவில்லை என்றால் எதுக்கும் உதவாதே, அவர் எப்படி சூப்பர் ஸ்டார் ஆவார் அப்படின்னு பிஸ்மி சொல்றாப்புல. பிஸ்மி, உனக்கு என்ன வன்மங்கிறது நமக்கு புரியல. ஒருவேளை ரஜினிகாந்த் அவர்களை சந்தித்தனால உனக்கு வன்மமா இருக்குமா என்னன்னு தெரியல.
விஸ்மி சொன்னீல சீமான் எப்படி சூப்பர் ஸ்டார் அப்படின்னு. அதாவது சூப்பர் ஸ்டார் என்பவர் ஒரு சிறந்த நட்சத்திரம், திரைத்துறையை பொறுத்த வரைக்கும் எல்லாத்தையும் மிஞ்சிய ஒரு நடிகராக, ஒரு வசூல் மன்னனாக இருக்கக்கூடிய நபரை சூப்பர் ஸ்டார் என்று, ஒரு நட்சத்திரம், உயர்ந்த நட்சத்திரம் என்று அழைப்பார்கள். சீமான் அவர்களை, அண்ணன் சீமான் அவர்களை நீங்க அரசியல் எப்படி சூப்பர் ஸ்டாரா சொல்லலாம், எப்படி சொல்லலாம், அவரே எப்படி சொல்லிக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அண்ணன் சீமானோடு இன்றைக்கு யாரையும் ஒப்பிட முடியாது. அதனாலேயே அண்ணன் சீமான் அவர்கள் இன்றைக்கு வந்து அரசியலில் வந்து அவர் தான் சூப்பர் ஸ்டார் என்று நம்ம வெளிப்படையாக சொல்ல முடியும். பிஸ்மிக்கு தெரியுமானே தெரியல. ஏன்னா பிஸ்மி வந்து ஒருவேளை காசுக்கு இது ஓட்டுக்கு காசு வாங்கிட்டு ஓட்டு போடுவாரா இல்லை எப்படின்னு தெரியல. ஏன்னா ஒரு மறைமுக திமுக அப்படி சொல்லலாம். ஏதாவது ஒன்றா திமுக ஏதாவது பிரச்சனை உடனே வந்து பாஞ்சு வந்து நின்று சனாதன சக்தியில் இருக்கக்கூடியவர்கள் திமுக தான் அப்படின்னு மறைமுகமாக பேசக்கூடிய நபர் தான் இந்த பிஸ்மி. மறைமுகமானா மறைமுகம் தெரிய நினைக்கிறேன். இன்னைக்கு பாஜக எதிர்க்க வேண்டும் என்றால் திமுக தான் தேவை அப்படின்னு என்று அந்த மாதிரி பேசுவார் பேசுவாப்புல. அப்ப நம்ம கேட்கக்கூடிய கேள்வி என்ன, ஆனால் சீமான் அவர்கள் இன்றைக்கு அரசியல் களத்துல சாதிச்சு காட்டியதை யாருனாலாச்சும் சாதிச்சு காட்ட முடியுமா? தேர்தலில் முதல்ல வாக்குக்கு பணம் கொடுத்து தேர்தலை எதிர்கொள்ளக்கூடாது. சீமானனை தவிர்த்து தமிழ்நாட்டு அரசியல் களத்துல எந்த கட்சி வாக்குக்கு பணம் கொடுக்காம நிக்குது? சில கட்சியில சொல்லுவீங்க, அந்த கட்சி எந்த கட்சியோட கூட்டணியில் இருக்கு, அந்த கட்சி நிக்குதா? இன்னைக்கு திமுக எடுத்துங்க, அதிமுக எடுத்துங்க, பாஜக, காங்கிரஸ், இந்த நான்கு கட்சியை சேர்ந்தவர்களும் மற்ற இதே போல பல கட்சிகள் இருக்குல்ல, அவங்களும் வாக்கு பணம் கொடு கொடுக்காம தேர்தல் எதிர்கொண்டுருவாங்களா? எத்தனை வருஷம் எதிர்கொண்டிருக்காங்க? கமல்ஹாசன் வருவாப்புல, ஒரு தேர்தல் எதிர்கொள்வாப்புல, ரசிகர் ரசிகர்களை வைத்துக் கொண்டு அப்படி அப்படியே காணாம போயிருவாப்புல. இந்த மாதிரி நபர்கள் கிடையாது. பதினான்கு வருடமாக தொடர்ந்து மக்கள் போராட்டத்தில் நின்று களப்பணி செய்து மக்களுக்காக பல இடங்களை வந்து உறுதுணையா நின்று வாக்கு வங்கியை இன்னைக்கு பெற்று உயர்ந்திருக்கிறது. எட்டு விழுக்காடு வாக்கு வங்கியை பெற்று நாம் தமிழர் கட்சி அடுத்த கட்டத்துக்கு உயர்ந்திருக்கிறது. இப்போ அதை சூப்பர் ஸ்டார், அந்த கட்சியோட தலைவர் சூப்பர் ஸ்டார்னு சொல்லாம யார சொல்ல நினைக்கிறீங்க? நீங்க சொல்லுங்க பிஸ்மி, நீங்களே சொல்லுங்க. அரசியல இவர் தாங்க சூப்பர் ஸ்டார்னு யாரை சொல்லுவீங்க? நீங்க சொன்னீங்கன்னா அதை வச்சு ஒப்பிட்டுலாம். யார? ஸ்டாலினை சொல்லுவீங்களா? அவங்க அப்பா இருந்தாரு, அவங்க அப்பாட்ட இருந்து, அதாவது கருணாநிதி மகனா பிறந்து சும்மா அவர் வரல, ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சு முன்னாடி வந்திருக்காரு அப்படின்னு சொல்ல போறீங்களா? இன்னைக்கு துணை முதலமைச்சர் இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சு முன்னுக்கு வந்திருக்காரு சொல்ல போறீங்களா? பிஸ்மிக்கு வன்மம், ஏதோ ஒரு அண்ணன் சீமான் மீது வன்மம், என்ன வன்மம் தான் தெரியல. அந்த வன்மத்தை கக்கி தீக்கிறாப்புல. அவர் சூப்பர் ஸ்டார் கிடையாது, அவர் பவர் ஸ்டார் வேணா சொல்லிக்கலாம். சீமானை போல தேர்தல் நேர்மையை எதிர்கொள்ள முடியுமா? மக்கள் பிரச்சனை சீமான் இன்னைக்கு இன்றைக்கு மக்கள் பிரச்சனையை எடுத்து முன்னெடுத்து போற போராட்டங்களை முன்னெடுத்திருக்காரு. அந்த அளவிற்கான மக்கள் பிரச்சனையை தொடர்ந்த தொடர்பான போராட்டங்களை எந்த கட்சி முன்னெடுத்திருக்குது சொல்லுங்க? சீமான் வாங்கின கேஸ்ல எத்தனை கேஸ்? மக்களுக்காக போராடின கேஸ் தானே. எந்த கட்சிக்காரன் வாங்கியிருக்கான்? இப்ப அவரை சூப்பர் ஸ்டார்னு சொல்லாம யாரை சொல்றது? எடப்பாடி பழனிசாமியவா, இல்ல அண்ணாமலையவா, இல்ல ராகுல் காந்தியவா? யாரப்பா சொல்றது? என்ன உனக்கு வன்மம், உனக்கு என்ன வன்மம்? அதுக்கப்புறம் சொல்றாப்புல ரஜினிகாந்த் அவர்களை வந்து சீமான் சந்தித்தேன் என்று சொல்கிறார். ஆனா அது என்ன சந்திச்சு என்ன பேசுனா சொல்ல மாட்டாரு, எங்களுக்கு ரொம்ப ஆவலா இருக்குல்ல அப்படின்னு. இந்த புரணி பேசக்கூடியதெல்லாம் வந்து கேட்டு கேட்டு சொல்லக்கூடிய ஆளுங்க அவரு.
அப்ப ரஜினிகாந்த் அவரோட அண்ணன் seeman அவர்கள் சந்திச்சு என்ன பேசுறாங்கிறது வெளியே தெரியல. அண்ணன் seeman அவர்களே சொல்றாரு அந்த மாவீரர் நாள் மேடையில, நான் என்ன வேணா பேசிருப்பேன், அதுக்கு வெளியே சொல்லணும் அப்படின்னு. அப்ப அதை கேட்டார் பிஸ்மினால, ஐயோ என்ன பேசிருக்கான்னு தெரியலையே, ஏதாவது தெரிஞ்சு எப்படியா தெரிஞ்சுக்கணுமே அப்படின்னு அந்த புரணி பேசக்கூடியதை ரசிக்கக்கூடிய கூட்டமாக இருக்கக்கூடிய ஒரு நபர்ல இவர் ஒரு ஆளு. அப்ப அது எப்படியா தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும்னு வீடியோ போடுறாரு. அதுக்கு ஒரு வீடியோ போட்டு சொல்லியிருக்காரு, seeman எப்படி சொல்லாம இருக்கலாம், பிரபாகரன் அவர்களை சந்தித்த seeman பல விடயங்களை சொல்றாரு, எல்லாத்தையும் சொல்லல, ஒரு அஞ்சு விழுக்காடு கூட சொல்லியிருந்திருக்க மாட்டாரு. தலைவர் அவர்களை தலைவர் பிரபாகரன் அவர்களை சந்தித்த ஆனால் seeman அவர்கள் வெளியே சொன்னது ஒரு அஞ்சு விழுக்காடு கூட இருக்காது. சொல்லக்கூடிய விஷயங்கிறது என்னவா இருக்குன்னா, சந்திச்சது, சாப்பிட்டது, அன்பா பேசணும் தான் சொல்ல முடியுமே தவிர்த்து எல்லாத்தையும் சொல்ல முடியாது. அப்ப அதை மட்டும் சொல்றாரு seeman. அப்ப அதை மட்டும் சொல்லக்கூடிய seeman இதை ஏன் சொல்ல மாட்டேங்கிறார்? அப்ப ஏதோ ஒரு அரசியல் இருக்கு, ஏன் சொல்லாம இருக்கார், வெளிப்படையா சொல்லணும்ல, அப்புறம் எங்களை போன்ற பத்திரிகையாளர்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கோம்ல அப்படின்னு கதற ஆரம்பிச்சாருங்க ஒரு ஒரு கட்டத்துக்கு மேல. என்ன பிஸ்மி இவ்வளவு கேவலத்துக்கு இவ்வளவு சீப்பா இருங்கிட்ட, ரெண்டு பேர் சந்திச்சு ஏதோ பேசியிருக்காங்க, உனக்கு என்ன பிரச்சனை? ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் தான் வெளியே வந்து சொல்லணும், இதை தான் பேசணும். அது ஒருவேளை வெளியே சொல்லக்கூடாதுன்னு நினைச்சாங்கன்னா சொல்ல வேண்டிய தேவையில்லை. அவங்க சொல்ல வேணாம்னு சொல் போயிட்டாங்கன்னா அவ்வளோதானே, விட்டுணும் தானே. சொல்லியே ஆக வேண்டும், என்ன பேசினீர்கள் அப்படின்னா, அவர் ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலிருந்து விலகிட்டாரு, அரசியலுக்கு வரலன்றாரு. கடந்த காலங்களில் ரஜினிகாந்த் கடுமையாக விமர்சித்தார் seeman, இல்லைன்னு நம்ம சொல்லவே இல்லையே. அவன் கடுமையாக விமர்சித்தார் என்ன seeman அவர்கள். ஏனென்றால் இந்த மண்ணை சேர்ந்தவர் அவர் இல்லை, இந்த மண்ணை ஆளக்கூடிய உரிமை அவருக்கு கிடையாது, தகுதி அவருக்கு கிடையாது அப்படின்னு நம்ம விமர்சிச்சோம். அப்ப அப்படி விமர்சிச்சுட்டு எப்படி பேசக்கூடாதா? ரஜினிகாந்த் அவர்களை ரசி ரஜினிகாந்த் அவருடைய ரஜினிகாந்த் அவர்களே உங்களுக்கு பிடிக்காதுங்கிறது நல்லா தெரியாது. ரஜினிகாந்த் அவருடைய ரசிகர்களே உங்களுடைய ஸ்டூடியோக்கு தேடி வந்து உங்கள்கிட்ட பிரச்சனை இழுத்ததுன்னா நமக்கு தெரியாம இல்லை, உங்களை வந்து உங்களுக்கு புரியும்படியான சில அறிவுறுத்தலாம் கொடுத்து போனாங்கன்னா நமக்கு தெரியாம இல்லை. அப்ப அந்த வன்மத்தை ரஜினிகாந்த் அவர் ரசிகர் மீது இருக்கக்கூடிய ரஜினிகாந்த் மீது ரஜினிகாந்த் ரசிகர் மீது இருக்கக்கூடிய வன்மத்தை சீமான மீது திருப்பி விடுறாரு. ஆனால் seeman அவர்களே இவர் வந்து பவர் ஸ்டார் அப்படின்னு கிண்டல் கேலியா பண்றாரு அப்படின்னா, இதுக்கு முன்னாடி காவி காவி சங்கி ரஜினிகாந்த் சந்திச்சா சங்கி அப்படின்னா பிஸ்மி எல்லாரும் கூட தொடர்பு இருப்பாருங்க, எல்லா நடிகை கூட இருப்பாப்ல, நடிகர் கூட இருப்பாப்ல. அந்த நடிகர் செய்யக்கூடிய எல்லா தவறுக்கும் நீ பொறுப்பா வைப்பா. ஒரு நடிகர் வந்து ஒரு கள்ள தொடர்பு இருக்க ஒருத்தவங்க கூட, அவர் கூட நீ தொடர்பு இருப்ப, அப்படி பொறுப்பாவியா? பிஸ்மி அப்படிப்பட்ட ஆள் தான் அப்படின்னு ஏற்றுக்க முடியுமா? சொல்லவா வெளியே சொல்லவா? நானு எந்த நடிகர் சொல்லவா? கேவலம் போயிடாதா பிஸ்மி? இதெல்லாம் எச்சத்தனமா இருக்காதா? என்ன பிஸ்மி நீங்க இப்படி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு மக்கள் பார்த்து உங்களை பார்த்து கேட்க மாட்டாங்க பிஸ்மி. இப்போ ஒரு பெரிய மனுஷனா அதற்கேற்ற ஒரு பண்போட மரியாதையோட நடந்துக்கணும். எச்சத்தனமா இந்த மாதிரி பேசிக்கிட்டு அலைஞ்சிங்கன்னா உங்களாம் பத்திரிக்கையாளர் சொல்லிட்டு பண்ண முடியாது. நல்லா இருக்கிற படத்தை நல்லா இல்லைன்னு சொல்றது, நல்லா இல்லை படத்தை நல்லா இருக்குன்னு சொல்றது, இந்த மாதிரி ஈனத்தனமான வேலை எதுக்கு? முதல்ல நல்லா இருக்குன்னா இருக்கு, இல்லைன்னா இல்லை. பல சாதாரண யூடியூபர்ஸ் கூட உண்மையை சொல்றாங்க. இந்த மாதிரி பெரிய ஊடகவியலாளர் என்று போட்டு தன்னை காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மாதிரி நபர்கள் தான் உண்மையை சொல்றதே கிடையாது. இதான் வன்மத்தை கக்கி விட்டு போறது, எவனா காசை வாங்கிட்டு பேசக்கூடியது. எதுக்குங்க பிஸ்மிட்டு ஒரு ரெண்டாயிரம் கொடுத்தீங்கன்னா பிஸ்மி எதிர்த்து பிஸ்மி பேசுவாப்ல. அப்படிப்பட்ட ஆள் தான் இந்த பிஸ்மி. இந்த பிஸ்மி பற்றிய உங்களுடைய பார்வை என்னங்கிறத ஒரு உங்களை கமெண்ட்ல சொல்லுங்க. புரணி பேசுறதை விட்டு தொலை சொல்லுங்க. இந்த பிஸ்மியை அறிவுறுத்த சொல்லுங்கப்பா. அவர் போடுற வீடியோல போயிட்டு பார்க்கலாம். உறவுகளை நன்றி, வணக்கம்.